விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வருகின்ற சிறகடிக்க ஆசை சீரியல்ல மீனாவை காணவில்லை என்றதும் முத்து பதற்றத்துடன் அனைத்து இடங்களிலும் தேடி பார்த்தார். பிறகு வீட்டிற்கு திரும்பிய போது முத்து மீனாவை பார்த்ததும் சந்தோஷத்தில் செல்லமாக மீனா மீது கோபப்பட்டு பின் அரவணைத்தும் கொண்டார். அந்த நேரத்தில் இவர்கள் இருவரின் அன்பை பார்க்கும் பொழுது ரொம்பவே பூரிப்பாக இருந்தது. முக்கியமாக முத்து மீனா மீது வைத்திருக்கும் அளவு கடந்த காதலை யதார்த்தமாக காட்டினார். பிறகு அனைவரும் சேர்ந்து மீனாவிடம் எங்கே போனாய் என்று கேட்கின்றார். அதற்கு நான் பூக்கட்டும் விஷயமாக போயிருந்தேன். போகும் பொழுது வீட்டில் யாரும் இல்லாததால் ஸ்ருதியிடம் மட்டும் சொல்லிவிட்டு போனேன் என்று சொல்கின்றார். ஆனால் ஸ்ருதி எதுவுமே சொல்லவில்லை என்று எல்லோரும் யோசித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஸ்ருதியும் வருகிறார். அப்பொழுது அவரிடம் கேட்டதற்கு எனக்கே தெரியாதே என்று சொல்லிய நிலையில் எப்பொழுது சொன்னீங்க என்று மீனாவிடம் கேட்கின்றார். அப்பொழுது மீனா, நீங்க குளிக்க போகும் பொழுது உங்களிடம் சொல்லிவிட்டு நான் கிளம்பிவிட்டேன் என்று சொல்கிறார். உடனே ஸ்ருதி, அந்த நேரத்தில் நான் காதில் ஹெட்போனை மாட்டிக்கொண்டு பேசிக்கொண்டிருந்தேன், அதனால் நீங்கள் சொல்லுவதை நான் கவனிக்கவில்லை என்று சொல்கிறார். பிறகு இந்த பஞ்சாயத்து ஒரு வழியாக முடிந்த நிலையில் மீனா விஜயாவை பார்த்து, நீங்கள் என்ன சொன்னீங்க? என் புருஷனுக்கு என் மேல பாசம் இல்லை, வேண்டா வெறுப்பாக இருக்கிறார் என்று சொன்னீங்க. இப்புரிதா எங்களுடைய கணவன் மனைவி தாம்பத்திய வாழ்க்கை எந்த அளவுக்கு உண்மையாக உணர்வு பூர்வமாக இருக்கிறது என்று விஜயாவிடம் கேட்டு லெஃப்ட் அண்ட் ரைட் வாங்கிவிட்டார். இதனை தொடர்ந்து ஸ்ருதி மீனாவிடம், நீங்க ஏன் இவ்வளவு பொறுமையா இருக்கீங்க, உங்களுக்கு கோபமே வராதான்னு கேட்குறாங்க. அதற்கு மீனா, இப்பொழுது அத்தை உங்களை திட்டினால் என்ன பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. உடனே ஸ்ருதி கையில் இருக்கும் கரண்டியை சூடு பண்ணி அப்படியே அவர்களுக்கு எக்ஸ் மாதிரி போட்டு விட்டுருவேன்னு காரசாரமா பேசி கொண்டிருக்காங்க. இதை வெளியில நின்று கேட்டுக்கிட்டு இருந்த விஜயா அப்படியே வாயடைத்து போயிட்டு பயந்து நிற்கிறாங்க. ஆடுற மாட ஆடிதான் கறக்கணும் என்று பழமொழி கேட்ப இப்படிப்பட்ட மாமியாருக்கு சரியான மருமகளாகத்தான் ஸ்ருதி பாடம் கற்பித்து கொடுக்கணும். இதனை அடுத்து ரோஹிணி செய்த தவறுகள் அனைத்தையும் மூடி மறைக்கப்பட்டு ஒவ்வொரு நாளும் ஜெயித்து கொண்டே வருகின்றார். அந்த வகையில் ரோஹிணிக்கு ஆப்பு வைக்கும் விதமாக முத்துவுக்கு ஒரு ஆதாரம் கிடைக்கவும் போகின்றது. அதாவது காரில் சவாரி செய்யும் பொழுது எதர்ச்சியாக முத்து கண்ணில் ரோஹிணியின் மாமா பிரவுன் மத்னி சிக்க போகின்றார். ஆனால் முத்துவை பார்த்ததும் தெரியாதது போல் ஓடி ஒளிகின்றார். பிறகு முத்து, இதுதான் என்னுடைய முதல் வேலை என்று ரோஹிணியின் மாமாவை தேடி பிடித்து ரோஹிணி பற்றி மறைந்து கிடக்கும் பல உண்மைகளை வெளிக்கொண்டு வர போகின்றார். எந்த ஒரு தருணம் கூடிய விரைவில் நடந்தால் டிஆர்பி ரேட்டிங்கில் முதலிடத்திற்கு வந்துவிடும் சிறகடிக்க ஆசை சீரியல்.